சிங்க் அடைப்பு, ரிமூவல் ஆஃப் sink blockage, நம் வீடுகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதில்தான் அதிகபட்ச பிரச்சனைகளும் உருவாகும். உதாரணமாக சிங்கில் நீர் தேங்குதல், அடைப்பு, கசிவு போன்றவை. சில நேரங்களில் குறைந்த நீர் அழுத்தம் காரணமாக சிங்க் குழாயிலிருந்து நீரானது தரையில் நிரம்பி வழிகிறது. இந்த தண்ணீரில் துர்நாற்றம் வீசுகிறது. சிங்கில் அதிக நேரத்திற்கு தண்ணீர் நிரம்பி இருந்தால் அது தேங்கி பாக்டீரியா வளர காரணமாக அமையும். சிங்கில் தண்ணீர் தேங்குவதற்கான காரணங்கள் என்னென்ன, அவற்றை எவ்வாறு சரி செய்வது என்று பார்ப்போம். பெரும்பாலும் சோற்று பருக்கைகள், காய்கறிகளின் தோல்கள் மற்றும் முடி போன்றவை சிங்க் கழிவு கப்ளிங்கில் சேர்ந்துவிடும். இதனால் நீர்வரத்து தடைப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து இந்த கழிவுகளை அகற்றுவதன் மூலம் அடைப்பை விரைவில் சரி செய்யலாம். சில நேரங்களில் இந்த கழிவுகள் சிங்க் குழாய் அல்லது வடிகால் குழாயிலும் சேர்ந்துவிடும். இதனாலும் அடைப்பு ஏற்படுகிறது. முதலில் உங்கள் பாதுகாப்பு கையுறைகளை அணியவும். இப்போது கப்ளிங்கில் சேர்ந்துள்ள கழிவுகளை அகற்றவும். அப்போதும் தண்ணீர் வடியவில்லை என்றால் அமிழ்த்துக்கோலை பயன்படுத்தவும். சிங்க் வடிகால் பகுதியின் மேல் அமிழ்த்துக்கோலின் முன்பக்கத்தை வைக்கவும். கைப்பிடியை கீழ்நோக்கி தள்ளி பின்னர் அதை மேல் பக்கமாக இழுக்க முயற்சிக்கவும். இதனால் காற்றழுத்தம் உருவாகி அப்பகுதியில் தேங்கியிருக்கும் நீரும் கழிவுகளும் முன்பக்கமாக நகர்ந்து செல்லும். குழாய்களில் உள்ள கழிவுகளை அகற்ற சந்தையில் ரசாயன பொடிகளும் கிடைக்கின்றன. இருப்பினும் அவற்றால் அடைப்பை முழுமையாக சரி செய்ய முடியாமல் போகலாம். அதனால் சில நேரங்களில் குழாய்களில் சேதமும் ஏற்படக்கூடும். எனவே அமிழ்த்துக்கோலை பயன்படுத்துவது சிறந்தது. இப்போது உங்களால் சிங்க் அடைப்பை எளிதாக சரி செய்ய முடியும்.